Welcome to Sasi media. நம்ம பிரஜனுக்கு வந்து ரெட் கார்டு உறுதி. உடனே இப்போ நீங்கள் கேட்பீங்க, எதுக்குங்க ரெட் கார்டு அப்படின்னு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, மூணாவது ப்ரோமோ அது வந்து மத்தியானமே வந்துருச்சு. நான் வீடியோ ரெடி பண்ணி போடலாம் அப்படின்னு இருந்தபோது தான் அந்த ஃபைட்டிங்கும் போச்சு. சரி, நம்ம அந்த வீடியோ போட்டு இதை நைட்டு பேசிக்கலாம், ஏன்னா நைட்டிங்கில் எப்போவுமே ஓட்டு தானே கொடுப்போம். இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் பேச வேண்டி இருக்கிறதுனால ஓட்டிங் பேச வேணா, இதை பேசிக்கலான்ற ஒரு முடிவு எடுத்து தான் பேசுகிறேன். ஓகே, அதுக்காக ஓட்டிங் கொடுக்கலன்னு இல்லை, ஓட்டிங்கில் சில மாற்றங்கள் வந்திருக்கு, அதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த ஓட்டிங்ல என்னன்னா யாருடைய பொசிஷனும் மாறலை. கீழே வந்து இவர் இருந்தார்ல அமித், அமித் இருந்த இடத்துக்கு இப்ப சுபிக்ஷா வந்துட்டாங்க. சுபிக்ஷா இருந்த இடத்துக்கு அமித் வந்துட்டாரு. அதாவது அமித் ரம்யா இவங்க ரெண்டு பேரும் கடைசியில இருக்காங்க. பிரஜன் ஒரு படி மேலே ஏறிட்டார், அவ்வளவுதான். இதுதான் ஓட்டிங் அப்டேட். வேணும் புதுசா எதுவும் மாறிடல. சரி, நாளை காலையில வேணா நம்ம கொடுத்துக்கலாம். இப்ப நீங்க கேட்கலாம், அமித் வந்து சாரி பிரஜன் வந்து என்ன விக்ரம்கிட்ட சொன்னார் இல்லையா, விக்ரம்கிட்ட சொன்னதுக்காகவா ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்பீங்க. அது கிடையாது. அந்த ஆள் ஒரு பேப்பர் ரவுடி தான். அவர் பேப்பர் ரவுடி தான் அவனை கூப்பிடணும். மூணு வாரமா இருக்காரு, ரைட்டா? மூணு வாரமும் மூணு பேர்கிட்ட வந்து வம்பளத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் வாரம் அமித், அமித்துக்கு வந்து த்ரெட்டன் பண்ணாரு. அதே மாதிரி நானே பார்க்காத பிரச்சனை பார்த்துருவீங்க அதனால அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் மாதிரி விட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு சபரி போன வாரம் அவர் பொண்டாட்டி அழுதாங்கன்னு போய் அவரை மிரட்டினாரு. இந்த வாரம் விக்ரம். இப்படி வார வாரம் அவர் ஒருத்தர் வந்து காலி பண்ணிடுவேன், நானே பார்க்காத பிரச்சனை பார்த்துருவேன் அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் வந்து அதே தான் சவரட்டின்னு சொன்னார். இதுவே இருந்தால் வேற மாதிரி ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. இப்படி வார வாரம் ஒருத்தர் ஒருத்தரை கூப்பிட்டு அவர் மிரட்டிக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக போக முடியாது. கண்டிப்பாக இதை பேசணும், கொண்டு போகணும், நிறைய பேர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த மதியானம் நடந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்லிடுறேன். இந்த நம்ம விக்ரம் வந்து பெஸ்ட்டான ஒரு டீமாக இருந்தார் இல்லையா டாஸ்கில். அதனால பிக் பாஸ் வந்து அவரை வந்து பாராட்டுற விதமாக நீ வந்து உனக்கு ஒரு கேப்டன் பதவி மாதிரி தரேன். இந்த ஒஸ்டா பண்ணவங்கள ரெண்டு பேர் இருந்தாங்க, சாண்ட்ராவும் திவ்யாவும். அவங்க நைட்டு ஜெயிலுக்கு போனால் அது வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் அவங்கள பார்க்க விடு, நீ அவங்கள மேற்பார்வையாரு, அவருக்கு கேப்டனா இருந்துருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணாரு விக்ரம், அந்த பூண்டு தோல்லாம் நேற்று அவங்க தானே போட்டாங்க அந்த டாஸ்க்ல, அந்த பூண்டு தோல்லாம் பொறுக்குங்கன்னாரு. உடனே நான் போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டாங்க. அப்ப பிரஜன் சொன்னார், பிரஜன் அப்ப இருந்தார் அந்த இடத்துல, அவங்க பூண்டு தோல் போடும்போது அவர் தானே கூட்டிகிட்டு இருந்தாரு, ஓகேவா? அப்ப பிரஜன்ட்ட அவர் கேட்டாரு, ஏங்க அவங்க பூண்டு தோல் போட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். உடனே பிரஜன், நீ எப்படியா என்கிட்ட கேட்கலாம், ஏன் என்கிட்ட ஏன் கேட்குற, நானும் அவனும் வந்து ஒன்னா, அவ ஒரு தனி பிளேயர், நான் ஒரு தனி பிளேயர், என்கிட்ட ஏன் கேட்குறேன்னு வந்ததுதான் இந்த பிரச்சனை தாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, பிரஜனும் சாண்ட்ராவும் தனித்தனியா கேம் ஆடுறாங்களா? யாராவது மனசாட்சி கமெண்ட் செக்ஷன்ல அப்படியே சொல்லிருங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது அதை அவர் என்ன சொல்றாருன்னா, என் பொண்டாட்டி தனியா விளையாடுறா, நான் தனியா விளையாடுறேன், எப்படி நீ எங்களை ரெண்டு பேரும் க கப்புள் மாதிரி நீ ட்ரீட் பண்ணலாம், புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லலாம்? நாங்கள் இண்டிவிஜுவல் பிளேயரியா வீட்டுக்குள்ள, அவ பொண்டாட்டியே யாரோ அது வெளியில, நாங்க சேர்ந்தே விளையாடல, நாங்களாம் தனித்தனியா விளையாண்டுட்டு இருக்கும்போது எப்படி எங்களை லேபிள் பண்ற நீ புருஷன் பொண்டாட்டின்னு? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஏங்க நேத்து ஒன் ஹவர் உட்காந்து பொண்டாட்டிட்ட ஊர்ல உள்ள எல்லாத்தையும் திட்டிட்டு உட்காந்துருந்தாங்க. நள்ளிரவு வீடியோ பார்த்துருப்ப பார்த்தவங்களுக்கு தெரியும். நேத்து நைட்டு நான் போட்டிருக்கேன். இப்ப இப்பதானே பிரச்சனை நடக்குது. நேத்து நைட்டு அவன் உட்காந்துக்கிட்டு எஃப்ஜே குறை சொல்லியிருக்கான், விக்ரம சொல்லியிருக்காரு, சபரியை சொல்லியிருக்கான், எவ்வளவு பேரை குறை சொல்லியிருக்கான். இதுல என்ன சொல்றேன்னா, நான் பெட்ரூம் கூட கூட என் மனைவி கிட்ட உட்காந்து பேசுறது இல்லை, விடிய விடிய உட்காந்து பேசுனாங்க. இந்த ஆளு கதை கதையை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். இது ஒரு பிரச்சனை. இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்துதான் நடந்தது என்னன்னா, பார்த்துருப்பீங்க, உடனே வந்து நான் காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. ஃபர்ஸ்ட் இன்னொரு வார்த்தை விட்டாப்புல, நான் வேணா கதவை திறக்க சொல்றேன், போய் நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வா அப்படிங்கிறாப்புல. அதுக்கு விக்கல்ஸ் உடனே திறந்து விட சொல்லு போறேன், நீ கதவை திறந்து விடியா நான் போறேன். இவனுக்கு என்னன்னா அந்த பேப்பர் ரோடிக்கு தன்னை பிக் பாஸ் நினைச்சுக்கிட்டான், இல்ல ஹோஸ்ட் விஜய் சேதுபதினு இவன் நினைச்சுக்கிட்டானான்னு தெரியல. கதவை திறக்க சொல்ற நீ போய் கூட்டு வா அப்படிங்கிறாரு. கதவை திறக்க சொல்றதுக்கு நீ நீ சொன்னா அவங்க செய்வாங்களாடா? முதல்ல பிக் பாஸ் அப்படின்னா அவ்வளவு செல்வாக்கு பேசி வச்சிருக்கீங்களா? இது என்ன ஸ்கிரிப்டடா? அப்ப உனக்கு வந்து அவ்வளவு அதிகாரம் அங்க கொடுக்கப்பட்டிருக்கா, நீ எப்படி சொல்லுவ நீ வந்து கதவை திறக்கிறன்னு? அந்த அளவுக்கு பவர் உனக்கு யார் கொடுத்தா? அப்ப விஜய் சேதுபதி இருக்காருன்றதுல பேசுறியா, இல்ல வேற ஏதாவது டீலிங் இருக்கா உங்களுக்குள்ள? அதை முதல்ல சொல்லு. எப்படியும் அந்த அளவுக்கு கான்பிடண்டா எப்படிங்க வார்த்தை வரும்? நான் கதவை திறக்க சொல்றேன், நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டுவான்றான் பிரஜன். அப்ப சொல்லுங்களேன், அப்ப அந்த அப்ப ஆனா அந்த அளவுக்கு இப்ப வீட்டுக்குள்ள இவருக்கு பவர் இருக்கா? பாத்துங்க, நிறைய விஜய் சேதுபதி இதுல குறை சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு எபிசோடு பார்த்துட்டு தான் நம்ம குறை சொல்லலாமா வேணாமான்னு முடிவு எடுக்கணும். இவருக்கு எவ்வளவு தைரியம் வந்தது பாருங்க. அதுக்கப்புறமேட்டு அவர் பொண்டாட்டியை பத்தி பேச உனக்கு யாரா உரிமை கொடுத்தது, போய் கூட்டு வா. அவரு தக்கு கொடுத்துட்டாப்ல, கதவை திறக்க சொல்லி போய் கூட்டு வரேன்டா அப்படின்ட்டாப்ல. ஆனா அவர் பொண்டாட்டியை பத்தி பேச உனக்கு யாரு உரிமை கொடுத்தது? இப்போ உன் பொண்டாட்டி இன்னைக்கு கேமுக்காக கூட்டு வந்திருக்கா, அவன் பேசுறான், அவ்வளவுதான். கேமுக்காக வரலன்னா அவர் இழுக்க மாட்டாரு. நீ அவங்க கேம்லயே இல்லாதவங்களை போய் இழுத்துடுவா அழைச்சிடுவான்னு உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? அவங்க வராங்களா வராம போகலாம். இந்த மாதிரி இது ஒண்ணு முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் இன்னொரு ஃபைட்டு ஒண்ணு போணுச்சு. கானா வினோத் உள்ள இறங்கி நிறைய கேள்விகள்லாம் கேட்டாப்ல. அதாவது சாண்ட்ரா என்ன சொன்னாங்கன்னா, நேத்து வந்து ஒரு டாஸ்க் நடந்தது, அந்த டாஸ்க்ல வந்து புருஷனும் பொண்டாட்டியுமா விளையாண்டு டாஸ்க்கை தோத்துட்டாங்க, விட்டு கொடுத்து தான் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து விக்ரம் சொன்னதா இவன்ட்ட பிரஜன்ட்ட சொல்லி, பிரஜன் போய் கானா வினோத்திட்ட சொல்லிட்டாப்ல. கானா வினோத் உள்ள இறங்கி போய் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா விக்ரம் அப்படி சொல்லவே இல்லை. அந்த சாண்ட்ரா அந்த மாதிரி கிளப்பி விட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, இங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது மூணு குரங்கு பொம்மைகள் ஆடுனுச்சு பாத்தீங்களா? வியானா, திவ்யா, அதுக்கப்புறம் பார்வதி. ஆஹ் ஒரு ஒரு சண்டை நடக்குது, பிரஜனை இவனை திட்டிக்கிட்டு இருக்காப்ல. அவர் ஒய்ஃபும் வந்து குரூப்பா ஆடலன்னு சொல்லிட்டு அங்கே வந்து புருஷனுக்காக சப்போர்ட்டுக்கு வருது. இதுங்க மூணு ஆடினா ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? அது மூணு குரங்கு பொம்மைகள் தான். இனிமே அப்படியே வச்சிருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு போன வாரம் ஒரு ஃபைட்டு. போன வாரம் என்ன ஃபைட்டு? அந்த பஸ் ப்ரஷ் இதுல சவரிக்கு ஓப்பனா மிரட்டல் விடுத்தாருங்க. அது என்ன சொன்னா, சாண்ட்ரா சொல்ல, ஏய் மூஞ்சிக்கு நேரா மோது சவரி, ஆம்பளையா இருந்து என் புருஷனா ஆம்பளை தான், பொம்பளை தான், முடிஞ்சா என்கிட்ட மோது, இல்லைன்னா என் புருஷன் ஒரு ஆம்பளை தான் மோது அப்படின்னு அழுதுகிட்டு போகுது. ஆக்டிங் தான். அப்போ உடனே இவன் ஓடி வந்து இந்த பாரு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி சவரிகிட்ட சண்டைக்கு போனான். இதுவே வெளியில இருந்தா வேற மாதிரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தொட வந்து தொடக்கூடாது தொடக்கூடாது தள்ளு. அவர் என்ன சொல்றான், அண்ணன் அப்படின்னு தான் கை வைக்க போனாரு. அதுக்கு வந்து ஒரு சீனு. இப்படி போன வாரம் சவரிட்ட மிரட்டி, போன வாரம் சவரி பாவம் அடுத்த ராத்திரில இதே சனிக்கிழமை தாங்க அந்த ஃபைட் நடந்தது. நைட்டு ரெண்டு மணிக்கு என்னமோ நடந்தது, நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்படி போன வாரம் அவளுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்து, அப்ப என்ன ஆச்சுன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாமே அவ கேப்டனா வேற இருந்தாப்புல, வீட்டில் உள்ளவங்கலாம் அவருக்கு அகேன்ஸ்டா நிறைய பேர் இருந்தாங்க குரூப்பா. அவரால் ஒண்ணுமே பண்ணல. இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, கேப்டன்சி டாஸ்க்ல இவரை தள்ளி விட்டாப்புல பார்வதி, அந்த பிரச்சனையும் டல் ஆயிட்டாப்புல. அது எப்படி கேஸ் ஆகும் அப்படின்றதுனால தள்ள இருந்தனால எதுவுமே பேசல. சரி அதை விட்டுடுவோம். அடுத்து முன்னாடி போனா அமித்தை மிரட்டி இருக்காப்புல. அமித்தை தான் ஓப்பனா மிரட்டினாரு வந்த வாரமே. என்னன்னா அந்த அம்மா போய் காரி காரி துப்பிட்டு இருந்தது. ஒண்ணும் பண்ண வேணா சூப்பர் டிலக்ஸ்ல வச்சு பூட்டிடலான்னு முடிவு எடுத்தாங்க. அப்ப அதை பூட்டும் போது அவர் அடுத்த நாள் வந்து சொன்னாப்புல, இதே போல எனக்கும் உனக்கும் ஒய்ஃபு குழந்தைங்களா இருக்காங்க, எனக்கும் இருக்காங்க, ஆனா இதை நான் மிரட்டலா சொல்லல பாத்துங்க, இதுவே வந்து இன்னொரு தடவை நடந்ததுன்னா நானே பார்க்காத பிரச்சனை நீங்க பாத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொ- நீ என்ன சொல்லியிருக்கீங்கன்னா அது தப்புங்க, அது பண்ணியிருக்க கூடாது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நானே பார்க்காத பிரச்சனை நீயே பார்த்துருவேன்னா எப்படி, என்ன அர்த்தம் அதுக்கு? அடுத்த அர்த்தம் என்ன? நீ வார வாரம் வந்து ஒருத்தவனை மிரட்டிக்கிட்டே போவ, விஜேஸ் வந்து உனக்கு முட்டு கொடுப்பாருன்ற தைரியமா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், கதவை திறக்கிறா நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டுவான்னு ஒருத்தன் அந்த அளவுக்கு தைரியமா பேசுறானா எங்கேருந்து வந்தது அந்த தைரியம்? வீட்டுக்குள்ள கதவை திறந்து அவ்வளவு அதிகாரம் கொடுக்குறாங்களா ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு? இதுவே கமல் சாரா இருந்தா ஒட்டை வெட்டி விட்டுருப்பாரு. அவருக்கெல்லாம் இந்த மாதிரி பிஹேவியர்லாம் பிடிக்காது. அதாவது ஷோ பார்க்கல, சிலதை கண்டுக்காம விடுவாரு, அதெல்லாம் ஓகே. ஆனா இந்த மாதிரி டாமினண்டா நின்றுக்கிட்டு கதவை திறக்க சொல்ற போய் கூட்டுவான்னா நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு அங்கேயே வச்சு செய்வார் அவர். அதுதான் சொல்றேன், இவர் விஜய் என்ன பண்ண போறான்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஓட்டிங் இல்லை. ஃபர்ஸ்ட் காலையில தான் புகழ்ந்த, போன வீடியோல தான் அவரை புகழ்ந்து பேசினேன். அது அதை போட்டதுக்கு அப்புறம் தாங்க அந்த வீடியோ வருது. என்ன பண்ண சொல்றீங்க? போட்டுட்டு திரும்ப போய் பாக்குறேன், இவன் நின்று காலி பண்ணிடுவான் உன்னைய அப்படின்னு. ஆனா விக்கல்ஸ் ஒரு வார்த்தை விட்டாம பாரு, கதவை திறக்க போய் பொண்டாட்டி கூட்டுவேன், திறந்து விடுறா போய் கூட்டு வரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பேச தெரியல, பப்ப பப்ப பப்பங்கிறான் ச பிரச்சனை. உடனே நீ போய் கூட்டுவா, நீ போய் கேளு அப்படின்னா, யோ நீ தானையா சொன்ன கதவை திறக்க சொல்றேன் போய் கூட்டுவான்னு. அவன் சரி திறந்து விடு நான் போய் கூட்டு வரேன்றான். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ போய் கே பிக் பாஸ்டா கேளுன்றான். அவனை மூக்கு உடச்சி விட்டோன்னே அந்த அவன் பொண்டாட்டிக்கு ஒரு கோவம் வருது பாரு. என்ன டென்ஷன் ஆயிட்டீங்களா நீங்க? என்ன அவன் கூலா ஹேண்டில் பண்றான், நீங்க தான் டென்ஷன் ஆகி பதறி போய் இருந்தீங்க. அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல. இது இதை வந்து கண்டிச்சே ஆகணும். இந்த வாரம் வந்து நிறைய குறும்படங்கள் இருக்கு.
நிறைய லிஸ்ட்டுகளும் இருக்கு. நாளைக்கு பதினொன்றரைக்கு பன்னெண்டரைக்குலேருந்து அந்த வீடியோ நான் போடுறேன், நீங்களே பாருங்க. என்ன என்னென்ன விஷயத்த. நல்ல வேளை இந்த ஒரு பிரச்சனை நடந்தது நல்லதுதான். இப்போ பிரஜன் சொன்னார்ல, இவருக்கே குறும்படம் இருக்கு. நான் நாளைக்கு பதினோரு மணிக்கு போடுறேன், பதினொன்றைக்கு போடுறேன், சாரி பன்னெண்டரைக்கு போடுறேன். அவ்வளோ விஷயங்கள் இவர் மிட் நைட்ல பண்ணியிருக்காரு. மிட் நைட் ரகசியங்கள் நம்மள்ட்ட இருக்குது, எல்லாத்தையுமே நாளை சொல்லுவோம். இது கனிக்கு எதிராக பேசி விட்டது, கனி கனியைக்கு எதிராக பேசுறது, இன்னும் நிறைய இருக்கு. வியானா உள்ள வச்சு வி அந்த குரங்கு பொம்மை ஆடிக்கிட்டு இருக்கு. நேற்று நைட்டு தான் வியானா வந்து இருக்கும்போது எந்த சீக்கிரட்டும் வச்சுக்காதீங்க, அது வந்து எஃப்ஜியோடைய ஆளுன்னு சொல்லி சாண்ட்ராவும் பிரஜனும் பேசிக்கிட்டாங்க. இன்னைக்கு சாண்ட்ராவுக்கு ஆதரவாக ஆடிக்கிட்டு இருக்கு. இப்படிதான் போகுது. சரி பார்க்கலாம், நம்ம வந்து நள்ளிரவு வீடியோவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.